இப்போ நம்ம இன்னைக்கு ஏசாயன் புஸ்தகம் அறுபத்தி அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை பற்றி இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஒரு திராட்சை குலையில் திராட்சம் திராட்சரசம் காணப்படும் பொழுது அதை அழிக்காதே, ம் அதிலே ஆசீர்வாதம் உண்டென்று சொல்லுகிறபடி நான் என் ஊழியக்கார நிமித்தம் அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன் அப்படின்னு வசனத்தில் எழுதப்பட்டு இருக்குதுங்க. அதாவது நீ ஒரு திராட்சை தோட்டத்தில் திராட்சை கொலையை நீ பாத்தியானாக்கா அத்தை அழிச்சிடாத, அத்தை விட்டுடு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா திராட்சை பழத்துல திராட்சை ரசம் இருக்குது. அந்த திராட்சை ரசம் இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். அதனால அதை நீ அழிக்காத. இப்ப திராட்சை செடியில திராட்சை கொலை இருக்குதுன்னா, பழம் இருக்குதுன்னா, திராட்சை செடிக்கு ஏதாவது பிரயோஜனமா? ஒன்றும் இல்லை தானே. ஆனா அந்த திராட்சை பழம் யாருக்கு பிரயோஜனம்? மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்குது. மற்றவங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு செடியா கொடியா திராட்சை செடி இருக்குது, திராட்சை பழம் இருக்குது. அதே போலத்தான் ஒரு ஊழியக்காரன் இருந்தான்னாக்கா, ஓ தேவனால் அழைக்கப்பட்ட ஊழியக்காரன் இருந்தாக்கா, அதாவது ஊழியக்காரன் சொல்றதை விட கூட பரிசுத்த ஆவியை பெற்ற ஒரு ஆள் இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு விரோதமா நிக்காத, அவங்கள எதிர்க்காத. ஏன்னா அவங்களுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மற்றவங்களுடைய நன்மை பயக்கிறதுக்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. எனவே ஊழியக்காரர் மேல ஊழியக்காரனை அழைச்சது ஆண்டவர் தான் அழைச்சிருக்கிறாரு, அந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரு. பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு எப்படி திராட்சை பழத்துல அந்த திராட்சை ரசம் இருக்குதோ அது போல ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இருக்குது. ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் இருந்தா அது மற்றவங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதா தான் இருக்கும். மற்றவங்க நன்மை பயக்கிறதுக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறார். அதனால ஒரு மனிதனுக்குள்ள ஊழிக்க பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறதுனால உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா அவங்கள நீ எதிர்த்து நிற்காத, எதிர்த்து பேசாத, அந்த ஊழியத்தை அழிக்கணும்னு நினைக்காத.
அந்த ஊழியத்துக்கு அந்த ஊழியக்காரனுக்கு வாழ்க்கையில தடைக்கல்லா இருக்காத. அந்த ஊழியக்காரனை அழைச்சதே ஆண்டவர் தான் அழைச்சிருக்கிறாரு. அதனால ஊழியக்காரன் இந்த பூமியில இருக்கிறது மற்றவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். ஆசீர்வாதமா தான் ஊழியக்காரர் இருக்கிறாங்க. அதனால தான் ஊழியக்காரன் நம்ம கனம் பண்ணணும். ஊழியக்கார் ஊழியக்காரனை நீ கனம் பண்ணும்போது நீ கடவுளையே கனம் பண்ற. ஏன்னா ஊழியக்காரனை அழைச்சிருக்குது கடவுள் தான் அழைச்சிருக்கிறாரு, அவருடைய பணிக்காக அழைச்சிருக்கிறாரு. அதனால ஊழியக்காரனை நீ எதிர்த்து நிற்கும் போது, அந்த ஊழியத்துக்கு விரோதமா எதிர்த்து நிற்கும் போது கடவுளுக்கே நீ எதிர்த்து நிற்கிற, கடவுளையே எதிர்க்கிற. அதனால தயவு செய்து ஊழியக்கார எதிர்க்காதீங்க, ஊழியக்காருக்கு விரோதமா பேசாதீங்க. அவங்க இந்த பூமியில இருக்கிறது மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. எப்படி திராட்சை பழத்துல ரசத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரோ, அந்த ரசம் எப்படி மற்றவங்களுக்கு பயன் கொடுக்குதோ அதே போலத்தான் ஊழியக்காரன் இந்த பூமியில இருக்கிறது மற்றவங்களுடைய நன்மைக்காகத்தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஒரு ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாருன்னா, கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா மற்றவங்களுடைய நன்மைக்காகத்தான். உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்றேங்க, ஒரு டீச்சர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. டீ டீச் பண்ணக்கூடிய போதிக்கக்கூடிய அந்த தாளந்தங்களும் அந்த திறமைகளும் அந்த அபிஷேகத்தையும் அவங்களுக்குள்ள கடவுள் வச்சிருக்கிறாரு. அந்த அந்த டீச் பண்ணக்கூடிய அந்த அபிஷேகம் அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால தான் மற்ற மாணவர்களுக்கு அவங்க டீச் பண்றாங்க, போதிக்கிறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. இருளாய் இருக்கிற வாழ்க்கைய தீபமா ஒளியேற்றி வைக்கிறாங்க, கல்வியை கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற த அவங்களுக்குள்ள இருக்கிறத அந்த டீச் பண்ணக்கூடிய தாளந்தை அவங்க பயன்படுத்தாமே இருந்தாங்க. அதனால என்ன பிரயோஜனம்? மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா தானே அது பிரயோஜனமாக இருக்கும். அதே போலதான் ஒரு மருத்துவர் கூட பாருங்க, மருத்துவத்துக்கு அவர் படிச்சிருக்கிறார் தான். அந்த மருத்துவ அந்த தாளந்த அந்த அபிஷேகத்தை ஒரு மருத்துவருக்குள்ளோ ஒரு நர்ஸுக்குள்ளோ செவிலியருக்குள்ளோ ஆண்டவர் வச்சிருக்கிறாருன்னா நோயாளிகள் நன்மை அடைவதற்காகத்தான், நோய்வாய்ப்பட்டவங்க நன்மை அடைவதற்காகத்தான் அவங்க ஆண்டவர் கருவியா வச்சிருக்கிறாங்க. ஒரு நர்ஸோ ஒரு டாக்டரோ அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகம் அந்த திறமைகள் மற்றவங்க நன்மை அடையிறதுக்காகத்தான் ஆண்டவர் அவங்களுக்குள்ள அந்த தாளந்தை வச்சு அபிஷேகம் பண்ணி ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ, ஒரு திராட்சை பழத்துல திராட்சை ரசம் இருந்துச்சுன்னா எப்படி மற்றவங்களுக்கு நன்மை கொடுக்குதோ அதே போல பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவங்க மற்றவங்க நன்மைக்காக ஆண்டவர் வச்சிருக்கிறாருன்னு ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது. அதனால நம்ம நமக்குள்ள இருக்கிற தாளந்த நம்ம அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை நான் பெற்று இருக்கிறேன்னா அதை மற்றவங்களுக்காக நம்ம பயன்படுத்தணும். நமக்குள்ள இருக்கிற தாளந்துங்களை அடுத்தவங்க பிரயோஜனத்துக்காக பயன்படுத்தணும். ரெண்டு மீன் அஞ்சு அப்பம் வச்சிருந்த பையன் எப்படி இயேசுசாமி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தானோ, இயேசுசாமி அதை ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்டு கொடுத்தாரோ, அதே போல நமக்குள்ள இருக்கிற தாளந்துங்களை மற்றவங்களுடைய நன்மைக்காக நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்றது தான் அந்த வசனத்தினுடைய அர்த்தமாக இருக்குது. இன்னைக்கு கூட நம்ம இந்தியா நாட்டில் இருக்கிற விண்வெளி ஆராய்ச்சி விண்வெளி ஆராய்ச்சியில வெற்றி கண்டிருக்கிறாங்க, விண்வெளிக்கு சென்றிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற தாளந்த நம்ம தேசத்துக்கு நம்ம நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடியதா இருக்கிறதுனால தான் அவங்க தாளந்த நம்ம நாட்டுக்காக பயன்படுத்துறாங்க. பல ஆராய்ச்சியாளர்கள் பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சதுனால அந்த கண்டுபிடிப்பின் வழியாக மற்றவங்களுக்கு பயனடையணும். ஆண்டவர் கொடுக்கிற அந்த தாளந்து, ஆண்டவர் கொடுக்கிற அபிஷேகம், ஆண்டவர் கொடுக்கிற அந்த அறிவு, அந்த ஞானம் எல்லாமே மற்றவங்க நன்மை பயக்கிறதுக்காகத்தான் கொடுக்கப்படுகிறது அப்படின்றது தான் ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது. இந்த செய்தியை மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணிக்கங்க. மாரநாதா.